Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S c, M S c and Post Basic B S c.
அவரை பார்த்தாலே சந்தேகமா இருக்கு. சிங்கப்பூர் ஃப்ளைட்டில் வந்த பொட்டலம், ஏர்போர்ட்டை அதிரவைத்த பயணி, கையும் களவுமாக தூக்கிய அதிகாரிகள். திருச்சியில் நடந்த தகிடுதத்தம். வெளிநாடுகளில் இருந்து கடத்தலில் ஈடுபடுபவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருகிறது. குறிப்பாக தங்கம் கடத்தல் தொடர்ந்து மிகப்பெரிய அளவில் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. கடந்த மூன்று ஆண்டுகளில் தங்க கடத்தலில் ஈடுபட்டதாக ஐயாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த ஆண்டு மே மாதத்தில் மட்டும் நூறுக்கும் மேற்பட்ட வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் இதுபோன்ற கடத்தலில் ஈடுபடுபவர்கள் தங்கம் மட்டுமல்லாது விலை மதிக்க முடியாத வைரங்களையும் கடத்தி வருபவர்கள். இன்னும் சிலரோ பல கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருட்களை கடத்தி வருகிறார்கள். இப்படி வெவ்வேறு விதமாக கடத்தலில் ஈடுபடுபவர்கள் நட்சத்திர ஆமைகள், கடற்குதிரைகள் போன்ற அரிய வகை உயிரினங்களையும் கடத்துவது வழக்கம். இந்நிலையில் திருச்சி விமான நிலையத்திலிருந்து மலேசியா, சிங்கப்பூர், துபாய் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளுக்கு விமானங்கள் இயக்கப்பட்டு வருகிறது. அதேபோல் அந்தந்த நாடுகளில் இருந்தும் திருச்சிக்கு விமானங்கள் இயக்கப்படுகிறது. வெளிநாடுகளில் இருந்து திருச்சிக்கு வரும் விமான பயணிகள் தங்கம், வெளிநாட்டு பணம் மற்றும் அரிய வகை உயிரினங்கள் உள்ளிட்டவைகளை கடத்தி வரும் சம்பவங்கள் அடிக்கடி நடைபெற்று வருகிறது. இந்த கடத்தலை தடுக்க சுங்கத்துறை மற்றும் வான் நுண்ணறிவு பிரிவு அதிகாரிகள் தீவிர நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். அந்த வகையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு சிங்கப்பூரிலிருந்து கிளம்பிய ஸ்கூட் விமானம் திருச்சி ஏர்போர்ட்டிற்கு வந்திருக்கிறது. அப்போது வழக்கம் போல் இந்த விமானத்தில் வந்த பயணிகளை சுங்கத்துறை அதிகாரிகள் சோதனை செய்துள்ளனர். அதில் சென்னையைச் சேர்ந்த பயணி ஒருவர் வரிசையில் நிற்கும் போதே பதற்றத்தோடு நின்று இருக்கிறார். இதனை கவனித்த அதிகாரிகளுக்கு அவரின் மேல் லேசான சந்தேகம் வந்துள்ளது. அதனால் அவரை தனியே அழைத்துள்ளனர். ஆனால் அந்த பயணி தன்னை அதிகாரிகள் அழைப்பதை கவனித்திருந்தும் கண்டு கொள்ளாமல் வேறு எங்கோ பார்த்தது போல் நடித்திருக்கிறார். இதனால் அங்கிருந்த அதிகாரிகளுக்கு அந்த பயணி மீது மேலும் சந்தேகம் வலுத்துள்ளது. உடனே அங்கிருந்த அதிகாரிகள் சென்னை பயணிக்கு அருகில் சென்று அவரை தனியே அழைத்து சென்று சோதனையில் ஈடுபட்டுள்ளனர்.
அப்போது அவர் கால்வலி மற்றும் தொடைவலிக்கு பயன்படுத்தும் பேண்டேட் ஒன்றை அணிந்திருந்தார். இதையடுத்து அங்கிருந்த அதிகாரிகள் அந்த பேண்டேடை கழற்றி பார்த்தபோது அதில் பேஸ்ட் வடிவிலான தங்கத்தை தனது தொடையில் மறைத்து எடுத்து வந்தது தெரிய வந்தது. இதனிடையே அந்த சென்னை பயணி இருபத்தி நான்கு கேரட் பேஸ்ட் வடிவிலான ஆயிரத்தி முன்னூற்றி பதினேழு கிராம் தங்கம் மற்றும் நூற்றி ஆறு கிராம் எடை கொண்ட ஒரு தங்கச் செயின் என மொத்தம் ஆயிரத்தி நானூறு கிராம் தங்கத்தை சிங்கப்பூரிலிருந்து கடத்தி வந்துள்ளார். மேலும் இதன் மதிப்பு சுமார் ஒரு கோடியே மூன்று லட்சம் ரூபாய் இருக்கும் என சொல்லப்படுகிறது. இதையடுத்து அந்த தங்கத்தை பறிமுதல் செய்த அதிகாரிகள் அந்த பயணியை கைது செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.